இல்லையே
அன்பாய
துன்பங்கள் வந்து நேருமே
துன்பம் வந்து நேரும் என்று துன்பம் வந்து நேரும் என்று மனமதி காலங்க வேண்டாம். போய் மச்சா காண்டி வா.
மாமா
ஐயா அண்ணவன் தானா யாருக்கு அம்மா யாருவா ஓய் உனக்கு போய் துன்பம் வரும்னு சொல்றியே.
மாமா ஆண்மையிலும் வன்மையிலும் உண்மையிலும் சிறந்தவன்.
சரி
அவனை விட வீரன் உலகில எவனும் இல்லை என்று ஆசை பிள்ளை அருமை பிள்ளையாக எனக்கு வளர்த்து வருகிறேன்.
ஆமாய்யா இருக்குது. அப்படியே உன் புள்ளைய ஒரு கால் செத்தாலும் எனக்கு தான் நஷ்டம், உனக்கு என்ன நஷ்டம்?
யோ
என்ன என்ன சொன்னப்பா?
உன் புள்ளை செத்தா எனக்கு தான் நஷ்டம். என் ஒரே பொண்ணு கொடுத்துக்கிறியா?
வாய் கழுவியா மாமா, வாயை தன்னவனே உங்களை சேர்த்து விட யோ உனக்கு ஏன் நஷ்டம்?
தொடர்ந்து பொண்ணு கொடுத்துக்கிறேன் உனக்கு. அப்ப அப்படி இல்லை, நஷ்டம் எனக்கு தானே.
அவருக்கு நஷ்டம் கிடையாதா?
என்ன நஷ்டம் உனக்கு? ஒரு நாள் உனக்கு ஒரு நாள் சஞ்சலம், எனக்கு காலமெல்லாம் சஞ்சலம்.
ஆ
எனக்கு என் பொண்ணு தாலி எடுத்துட்டு போய் உட்காந்து ஐயோ பாரு, யார் பார்க்கறது?
ஏன் யோ அந்த வாய முடியா வாயா இல்ல வேற காலாயா?
ஏன் பகவானா? நீ வேற யாரப்பா, நீ வேற இடம் கூட பார்த்து எங்கட கூட்டி வச்சிருவ.
யார் பார்க்கறது? ஏ அட அறிவு கட்டவனே,
அவர் என்ன பண்ணுவாரு? புள்ள போச்சுன்னா
மாமா
அறிவு புத்தியா பேசுறா.
நீ என்ன பண்ண? நீ ரெண்டாம்
என்னோடு
எனக்கு எந்த காலத்துல ரெண்டாம் தரம், எந்த காலத்துல ரெண்டாம் தரம்
தரம் கூட எங்கட கூட்டி, நீ ரெண்டாம் தரம் கூட எங்கட கூட்டி வச்சிருவ.
யோ இதுரா
அவர் புள்ள போச்சுன்னா என்ன பண்ணுது?
யோ மாமா, உன் வாயை திறக்காத.
சொல்றது கேளு வாய் சொல்ல.
ஏற்கனவே என்னுடைய மூத்தமான விளையக்கூடிய அரவானை பலி வைத்து இந்த சண்டையை போக்கினாய்.
போய்சாரு.
இப்ப இன்னொரு மகன் அழகான
உனக்கு நான் கொண்டு வந்து பலிக்கு போனா துணின்னு போயிருப்போம். ஓய் எனக்கு தெரியாதா? ஏன் என் மேல குறை சொல்றேன்?
நீ வாயை திறந்தா அப்படியே வலிக்குது.
ஆமா
நார வாய், நீ எதுவும் திறக்காத.
ஆமா
வலிக்குதா?
ஆமா, அதைத்தான் சொல்றேன்.
வலிக்குதுன்னு சொல்றடி, அது ஒன்றும் உண்மைதான் மாமா.
ஆ,
ஓய்
என்னுடைய மகன் ஒரு வீரன் தான்.
ஆமா ஆ
இருந்தாலும் அவனை இங்கு காவலாக நிறுத்தி வைத்தால் எங்க அண்ணனை சிறைபிடிக்க யார் யார் வருவார்கள் தெரியுமா?
ஆ
யார் யாரு?
யார் யாரையா வருவாங்க?
துரோணா துரிய கர்ணன் சூது செய்வான். துரோணா துரிய கர்ணன் சூது செய்வான். சூது செய்வான். ஆமா, துன்ப மேலாங்கி விடுமோ என்ன யாவரே?
ஓய்
மாமா, எதிரிலே வரக்கூடிய எதிரி யார் யார் தெரியுமா?
ஓய், யார் வர வருவாங்க?
என் மகனும் ஒரு மாவீரன் தான்.
ஆ ஆ
இருந்தாலும் என் அண்ணனை சிறைபிடிக்க என் குரு துரோணாச்சாரி வருவார்.
ம் ஆ
அவனை நான் ஜெயிப்பது மிக மிக கடினம்.
சரி.
துரோணாச்சாரி வருவார்.
ஆ
அவன் மகனாக விளங்கக்கூடிய அஸ்வத்தாமன் வருவான்.
ஆ ஆ
என் எதிராக விளங்கக்கூடிய துரியோதனன் வருவான்.
சரி.
இன்னொரு எதிரான அங்குதாசாதிபதி கர்ணன்.
பெரிய பெரிய மாபெரெல்லாம் வராங்க.
அவன் வர வந்தா மட்டும் பத்தாது மாமா.
ஆ
இன்னொருவன் சூது வஞ்சனை பொறாமையை மனதில் வைக்கக்கூடிய அந்த சகுனி எப்படி ஆகிலும் வருவான்.
ஆ சரி.
எப்படியாவது சூழ்ச்சி செய்து ஏமாற்றியாவது என் மகனுக்கு ஏதாவது ஒரு தீங்கு விளைவிப்பான் மாமா.
அப்போ போய் போய் நான் ஒரு கோழைக்கு தான் பொண்ணு கொடுத்துருக்கேன்.
யோ
எப்படி? பல மொழி பேச வந்தாய் பகராஜே மச்சூராரே. ஓய், இன்னும் சொல்றீங்க ஐயா.
மாமா,
அண்ணவன் தானா யாரைக்கு அண்ணவன் தானா யாரைக்கு அன்பா ஏற்றுவான். ஓய், நம்மளுக்குள்ள ஏன் வாக்குவாதவா?
ஏன் மாமா?
மொதல் மகன் இங்க வரவை வந்த பிற்பாடு அவன் காவல்ல.
ஆ.